ஹாய் டியூட்ஸ், இந்த உலகத்திலே வந்து மிக விலை உயர்ந்த ஒரு மதுபானம் இருக்கு. அது மட்டும் இல்லாம பத்து மதுபானங்கள் top ten costliest drink ever, அதாவது இந்த உலகத்திலே இருக்க முதல் பத்து costliest drink என்னன்ற பத்தி தான் இந்த வீடியோ தொகுப்புல நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே வந்து மினிமம் வந்து ரேட் எல்லாமே வந்து அப்ராக்சிமேட்டா வந்து ஸ்டார்டிங் ரேட்டே வந்து பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் இந்த மாதிரி தான் இருக்கு. பட் நீங்க ஃபைனலா வந்து ஒரே ஒரு மதுபானத்தோட ரேட்டு மட்டும் நீங்க கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா வந்து உங்களுக்கு தலையை சுத்தும். அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ ரேட்டுக்கு வந்து மதுபானம் இருக்கா. ஆக்சுவலா இந்த மதுபானங்கள் எல்லாமே வந்து டெய்லி குடிக்கிறது கிடையாது, மந்த்லி ஒன்ஸ் இயர்லி ஒன்ஸ் மட்டும்தான் குடிக்க முடியும். அதுவும் பணக்காரர்கள் மட்டுமே வந்து குடிக்க முடியும். சொல்லப்போனால் அது வந்து பணக்காரர்களுக்கு மட்டுமே வந்து தயாரிக்கப்படுற ஒரு பிராண்டுனே வச்சுக்கலாம், மதுபானம்னு வச்சுக்கலாம். அப்படி என்ன பத்து லிஸ்ட் இருக்கு, என்னென்ன பேர் இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்க ஆவலோடு இருந்தீங்கன்னா வீடியோ ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கே தெரியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த லிஸ்ட்ல டென்த் பிளேஸை பிடிச்சிருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா த வின்ஸ்டன் cocktail. இந்த ஒரு மதுபானத்துடைய ஒரு cocktail, காக்டைல நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு கிளாஸ் இருக்குல்லங்க, ஸோ நீங்க பார்க்கெல்லாம் போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு கிளாஸ்ல அந்த இவ்வளோ சிப்பு தான் இருக்கும். I think அது பேர் தான் வந்து காக்டைல்னு சொல்லுவாங்க. அந்த காக்டைலோட ரேட்டு பதினாலாயிரம் டாலரும். அதை இந்திய மதிப்புல நீங்க கணக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டுவெல் லேக்ஸ். அதாவது ஒரு காக்டைலோட ரேட்டே வந்து பன்னெண்டு லட்சம். இது எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா மெல்போர்ன்ல இருக்க ஒரு ஹோட்டல், ஒரு கிளப்ல மட்டும்தான் இது கிடைக்குமா. இது மிகவும் அபூர்வமான, நிறைய வந்து அபூர்வமான நிறைய இது சொல்லுவாங்களே அந்த மாதிரி வாட்டரை கொண்டு வந்து இது தயாரிக்கிறாங்களாம். அதனாலதான் இது வந்து இவ்வளோ ரேட். இது வந்து ஆஸ்திரேலியால இருக்க மெல்போர்ன் நகரத்துல ஒரு கிளப்ல, குறிப்பிட்ட கிளப்ல மட்டும்தான் இது கிடைக்குமா. இதோட ரேட் வந்து அப்ராக்சிமேட்டா டுவெல் லேக்ஸ் வருமா நம்ம இந்தியன் மதிப்புல. இந்த லிஸ்ட்ல நைன்த் பிளேஸ் பிடிச்சிருக்கிறது டைமடிஸ் ஃபார் அவர் மார்டின். இந்த இது இந்த ரேட், இதோட ரேட் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா பதினெட்டாயிரம் டாலர். முன்ன சொன்னது பதினாலாயிரம் டாலர். ஒரு நாலாயிரம் டாலர் தானே அதிகம் நீங்க நினைச்சீங்கன்னா இதோட ஒரு சிப்பு மட்டுமே வந்து பன்னெண்டு லட்சத்துக்கு வந்து வித்துட்டு இருக்காங்களாம். இது வந்து எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா டோக்கியோ, அதாவது ஜப்பான் இருக்குல்ல, ஸோ ஜப்பான் தலைநகரம் டோக்கியோல தான் வந்து ரிஸ்ட் கார்ட்லன் அப்படின்னு ஒரு ஹோட்டல் இருக்கான். கார்டோன் ஹோட்டல் மட்டும்தான் இது வந்து வழங்கப்படுதாம். அதாவது ஒரு சிப்பு, முன்ன சொன்ன அந்த cocktail அது மட்டுமே வந்து பதினஞ்சு லட்சத்துக்கு வந்து செல் பண்ணிட்டு இருக்காங்க ஜப்பான் டோக்கியோல. இந்த லிஸ்ட்ல எயித்து பிளேஸ் பிடிச்சிருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா அர்மண்டி பிரிங்னாக் மிடஸ் சாம்பெகினி. ஸோ இதோட ரேட்டு மட்டும் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா முப்பது லிட்டர் ஆங்க. ஸோ இருக்கிறதுலே மிகப்பெரிய இது வந்து முப்பது லிட்டர் பாட்டில் கொண்டதான். ஒரு முப்பது லிட்டர்னா இந்த தண்ணி கேன்லாம் போட்டு வருவாங்களா, ஸோ அந்த மாதிரி ஒரு பா பாட்டிலில் மட்டும்தான் இது வந்து கிடைக்குமா. பிரபலங்கள் மட்டும்தான் அதை வந்து குடிப்பாங்களாம். அதாவது அந்த நாட்டில் இருக்க பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ் இவங்க மட்டும்தான் அதை குடிப்பாங்களாம். பேரே நமக்கு வாயில நுழையில தானே. ஸோ அந்த அளவுக்கு இருக்கு. இதோட ரேட்டு மட்டுமே வந்து கிட்டத்தட்ட வந்து ரெண்டு லட்சம் டாலராம். அதாவது இந்திய மதிப்புல எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா ஒரு கோடிக்கு இந்த முப்பது லிட்டர் மிகப்பெரிய ஷாம்பெயின் பாட்டில் வந்து வித்துட்டு இருக்காங்களாம். ஒரு கோடி. இப்ப நம்ம எந்த படத்துல சொல்ற மாதிரி இந்த லிஸ்ட்ல எயித்து பிளேஸ் செவன்த் பிளேஸ் பிடிச்சிருக்கிறது time Dalmore sixty two single malt scotch. அதாவது scotch, விஸ்கி, பிராந்தின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இதுல scotch. ஸ்காட்ச்னா எனக்கு என்னன்னு தெரியாது. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஆக்சுவலா இந்த உலகத்திலே வந்து இந்த scotch இருக்குல்லங்க, பன்னெண்டே பாட்டில் தான் இருக்கான். அது மட்டும் இல்லாம அரிய வகை பாட்டில், இது வந்து கிடைக்கவே கிடைக்காதான். ஸோ தயார் அது அரிய ஸ்கெட்ச் விஸ்கியாம். அதாவது பன்னெண்டு பாட்டிலுக்கு மட்டுமே தயாரிக்கப்பட்டு மிகவும் அரிய ஸ்கெட்ச் விஸ்கி, அதாவது விஸ்கி, பிராந்தி, scotch அப்படின்னு சொல்லுவாங்களே. ஸோ இதோட ரேட்டு மட்டும் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் டாலராம். அதாவது டாலர், நான் ரெண்டு லட்சம் சொன்னா டாலர். இதோட இந்திய மதிப்பு எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா ரெண்டு கோடியாங்க. அதாவது இந்த சிங்கிள் இது மட்டுமே வந்து ரெண்டு கோடிக்கு வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. பன்னெண்டு பாட்டில் மட்டும்தான் இது வந்து தயாரிச்சிருக்காங்க. Because ரொம்ப ரேட் அதிகமாகும்ல, ஸோ யாருமே வந்து அவ்வளோவா வாங்க மாட்டாங்க. ஸோ அதனால இந்த லிஸ்ட்ல சிக்ஸ்த் பிளேஸை பிடிச்சிருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா the Macallan one nine two six fine and ரேரா. அவங்களே சொல்லிட்டாங்க ஃபைனா இருக்கும் அண்ட் ரேரா இருக்குமா. அறுபது ஆண்டுகள் பழமையான scotch விஸ்கி வெறும் நாற்பது பாட்டில்கள் மட்டும்தான் வந்து தயாரிக்கப்பட்டதாம். அதாவது அறுபது ஆண்டுகளுக்கு பழமையான வந்து விஸ்கியா. இதோட ரேட் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா ஒன் பாயிண்ட் நைன் மில்லியன், அதாவது டாலர். நீங்க டாலரை கன்வெர்ட் பண்ணீங்கன்னா ஒன் பாயிண்ட் நைன் மில்லியன்னா இந்திய மதிப்புல வந்து பதினாறு கோடிக்கு இது வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்களாம். அப்பா எவ்வளோ இது இல்லை. ஸோ இது இந்த லிஸ்ட்ல வந்து சிக்ஸ்த் பிளேஸ் பிடிச்சிருக்கு. இந்த லிஸ்ட்ல நம்ம வந்து டாப் ஃபைவ் பிளேஸ்க்குள்ள வந்துட்டோம். இந்த லிஸ்ட்ல ஃபிஃப்த் பிளேஸ் பிடிச்சிருக்குதுன்னு கேட்டீங்கன்னா டிவா vodka. அதாவது இப்போ நிறைய பேர் வந்து இந்த vodka தான் வந்து குடிச்சிட்டு இருக்கீங்க. ஸோ vodka வந்து விரும்பி குடிக்கிற பெரியவர்களாக இருந்தீங்கன்னா இந்த vodka வை மட்டும் நீங்கள் வந்து எவ்வளோ ரேட்டு மட்டும் நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களே வந்து ஷாக் ஆயிருவீங்க. இதை ஏன் பிரத்யேகமாக வந்து ஃபிஃப்த் பிளேஸை பிடிச்சிருக்குன்னா, வைரங்கள் மூலம் வடிக்கப்பட்ட ஒரே vodka பாட்டிலில் புதையலாக வைரங்கள் உள்ளன. ஆக்சுவலாக வந்து அந்த பாட்டிலில் மட்டுமே வந்து வைரங்கள் வந்து புதிச்சிருக்காங்களாம், அதனால தான் இவ்வளோ ரேட்டாம். ஸோ இது வந்து ஒன் மில்லியன் டாலருக்கு வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்களா. அப்ராக்சிமேட்டாக வந்து எயிட் க்ரோர், அதாவது டிவா vodka. ஸோ இது வந்து எட்டு கோடிக்கு வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்களாம். இந்த லிஸ்ட்ல ஃபோர்த்து பிளேஸை பிடிச்சிருக்குது ரூசோ பால்டிக்யூ vodka. ஸோ இதுவும் வந்து vodka தான். இது வந்து ரூசோ, அதாவது ரஷ்யன் கண்ட்ரில மட்டும்தான் வந்து இது கிடைக்குமா. அதுவும் பார்த்தீங்கன்னு வச்சோம்னா ரஷ்யா அரசு குடும்பத்திற்காக உருவாக்கப்பட்டது. அதாவது ரஷ்யாவில் இருக்க அரசு குடும்பங்களுக்கு மட்டும். ஸோ இதுலேயும் அப்புறம் சொல்ல போற மாதிரி வந்து வைரங்கள் வந்து அலங்கரிக்கப்பட்டுள்ள அந்த பாட்டிலில் மட்டுமே வந்து நிறைய வந்து டைமண்ட்ஸ் அண்ட் இதெல்லாமே போட்டு வச்சிருக்கிறதுனால இதுவும் வந்து ரேட் அதிகம், one point three five million dollar. இதை வந்து நீங்க நம்ம இந்தியன் ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு கோடியாங்க. அதாவது இந்த பாட்டில் மட்டுமே வந்து பதினோரு கோடிக்கு வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபோர்த் பிளேஸ் பிடிச்சிருக்கு. இந்த லிஸ்ட்ல வந்து தேர்ட் பிளேஸை பிடிச்சிருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா ஹென்ரி ஐவி டொக்னோன் ஹெரிட்டேஜ் காங்கா காங்னாக். அதாவது பேரு நமக்கு வாயில நுழையல. ஸோ அந்த அளவுக்கு இது ரேட்டு வந்து அவ்வளோ பெருசு.
அதாவது இது வந்து நூறு வருடங்களுக்கு பழமையான அப்புறமேட்டு தங்கம் மற்றும் வைரங்களால் அலங்கரிக்கப்பட்ட பாட்டில். அதாவது இந்த பாட்டில் இருக்குல்லங்க, ஆக்சுவலாக இது ஏன் இவ்வளோ ரேட்டு போய் போகுதுன்னா அந்த பாட்டில்ஸ் மட்டுமே வந்து அவ்வளோ ரேட்டாக இதில் வந்து தங்கத்தை வந்து பொறிச்சிருக்காங்க, அப்புறம் வந்து வைரங்கள் இது எல்லாமே நிறைய பொறிக்கப்பட்டிருக்கிறதுனால வந்து அவ்வளோ ரேட்டு. இந்த இந்த இதோட ரேட் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா டூ மில்லியன் டாலர். அதாவது இந்தியன் மதிப்பில் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா செவன்டீன் க்ரோருக்கு வந்து இது வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்களாம். இப்போ நம்ம வந்து டாப் டூ பிளேஸுக்கு வந்தாச்சு. செகண்ட் பிளேஸை பிடிச்சிருக்கேன்னு கேட்டீங்கன்னா Tequila Lee nine twenty five. Because இது வந்து ஆறு வருடம் முன்பு பழமையானதான். இந்த அதாவது இந்த பாட்டில் இருக்குல்லங்க, இதை வந்து பிளாட்டினம் அண்டு வந்து டைமண்ட்ஸாலே வந்து பொதிக்கப்பட்டிருக்கான். அதனால தான் இவ்வளோ ரேட்டு. இதோட ரேட் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், three point five million dollar. அதாவது முப்பது கோடிக்கு வந்து இந்த பாட்டில்ஸை வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்களா. Tequila Lee dot nine twenty five, அதாவது முப்பது கோடியும். பா, இதுல ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது ஆக்சுவலா வந்து முப்பது கோடி தான். இது ஃபர்ஸ்ட்ல இருக்கிறதெல்லாம் நீங்களாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கே வந்து ஷாக்காக இருக்கும். பில்லியனியர் vodka, இதுவும் வந்து vodka வோட பிராண்டு தான். ஆக்சுவலாக வந்து பேரே பார்த்தீங்கன்னா பில்லியனியர் vodka. பில்லியனியர்னா அது வந்து பணக்காரர்கள் மட்டும்தான் வந்து குடிக்க முடியும், நார்மலாக இருக்கவங்க வந்து குடிக்கவே முடியாது. அதுவும் ஃபாரின் கண்ட்ரீஸ்ல மட்டும்தான் இருக்கு. இந்த பில்லியனியர் vodka வந்து எங்க தயாரிக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா ரஷ்யால தான் தயாரிக்கிறாங்களாம். இதுல வந்து வைரங்கள் மூலம் அடிக்கப்பட்ட பொன் மற்றும் வைரங்களால் அலங்கரிக்கப்பட்ட பாட்டில். அதாவது இந்த பாட்டில்ஸ் மட்டுமே வந்து வைரங்கள், வைடூரியங்கள், விலை மதிக்க முடியாத விலை மதிப்பற்ற வைரங்கள் மூலயமா இது தயாரிக்கிறதுனால தான் வந்து இதுக்கு பேரே பார்த்தீங்கன்னா பில்லியனியர் vodka. இது ஒரு பாட்டில் மட்டுமே வந்து three point seven million dollar, அதாவது முப்பத்தி ரெண்டு கோடிக்கு இந்த பாட்டில்ஸை மட்டும் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ரஷ்யால தான் தயாரிச்சிட்டு இருக்காங்க. மேக்சிமம் வந்து ரஷ்யால வந்து பெரிய பெரிய ஃபாரின் கண்ட்ரிஸ் நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலே மேக்சிமம் வந்து நிறைய பேர் வந்து drinks பண்ணுவாங்க. அதுதான் நம்ம ஊர்ல drinks பண்றது வேற, ஃபாரின் கண்ட்ரீஸ்ல drinks பண்றது வேற. என்ன அப்படி டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஊர்ல வந்து டெய்லி வந்து drinks பண்ணுவாங்க, அது எல்லாமே வந்து குவாலிட்டி கிடையாது. நீங்க குடிச்சீங்கன்னா உங்களுக்கு தான் ஆபத்து. பட் ஃபாரின் கண்ட்ரீஸ்ல மேட் பண்றது எல்லாமே வந்து ஹை ரேஞ்சாக தான் இருக்கும். அதாவது இந்த போதைன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்குள்ள வந்து ஆல்கஹால் கண்டென்ட் கம்மியாக தான் இருக்கும். அது வந்து எப்பயாவது தான் குடிப்பாங்களே தவிர எப்பயுமே குடிக்க மாட்டாங்க. அதுவும் அளவோடு தான் குடிப்பாங்க. ஃபாரின் கண்ட்ரீஸ்ல அளவுக்கு அதிகமாகவும் குடிக்க மாட்டாங்க. இப்போ நீங்க போனீங்கன்னா பாருக்கு போனீங்கன்னா ஒரு சிப், அந்த cocktail னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு cocktail மட்டும்தான் வந்து எல்லாருமே வந்து குடிப்பாங்க. ஸோ நம்ம ஊர்ல ஒரு பாட்டிலை வாங்கி வச்சுட்டு குடிக்கிற மாதிரி இந்த மாதிரிலாம் கிடையாது. இதனாலதான் வந்து ஃபாரின் கண்ட்ரீஸ்ல மேட் பண்றது எல்லாமே வந்து அவ்வளோ ரேட்ல இருக்கு. ஸோ இது எல்லாமே இப்போ நான் சொன்ன அந்த பத்து இது இல்லை, உங்களுக்கு வந்து எது வந்து ரொம்ப வந்து சர்ப்ரைசிங்காக இருந்தது? ஆக்சுவலாக நீங்கள் அதாவது உங்கள் லைஃப் டைம்ல இதை வந்து ஒரு வாட்டியாவது நீங்கள் drink பண்ணணும்னு நினைக்கிற ஒரு ட்ரிங்கை வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நான் சொன்னதில் மேக்ஸிமம் வந்து நிறைய பேருக்கு ஆசை இருக்கும், என்னைக்காவது ஒரு நாள் அதாவது இந்த மாதிரி லைட்டாக குடிக்காம குடிக்காதவங்களே ஆசைப்படுவாங்க.
ஸோ இந்த உலகத்திலே வந்து விலை உயர்ந்த ஒரு drink வந்து அட்லீஸ்ட் ஒரு சிப் ஒரு சிப்பு கூட கிடையாது, சும்மா லைட்டாக ஒரு நூறு எம்எல் ஐம்பது எம்எல்லாவது நம்ம குடிச்சா சாகணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை இருக்கும், நிறைய பேத்துக்கு இருக்கும். ஸோ எனக்கும் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி ஆசை இருந்ததுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இடத்துல பில்லியனியர் vodka, அதுக்கப்புறம் வந்து செகண்ட் இடத்துல வந்து டெக்யூலா லீ, தேர்ட்ல வந்து ஹெர்னி ஐவி டுடோங்னோங் ஹெரிட்டேஜ் காங்னாக், ஃபோர்த்து பிளேஸில் ரூஷோ பால்டிகோ vodka, அடுத்து ஃபிஃப்த் பிளேஸில் டிவா vodka, அடுத்து சிக்ஸ்த் பிளேஸில் the Macallan nine twenty nineteen twenty six, seventh பிளேஸில் Dalmore sixty two single malt scotch, eighth பிளேஸில் அர்மன் டி பிராங்னாக் மிட்ஸ் சாம்பேகினி, அடுத்து நைன்த் பிளேஸில் diamonds for ever Martin, tenth பிளேஸில் த விஸ்டன் cocktail. ஸோ இந்த பத்து இந்த பத்து drinks மட்டும்தான் இந்த உலகத்திலே வந்து விலையை உயர்ந்ததாம். பணக்காரர்கள் மட்டுமே குடிக்கிற ஒரு drinks ன்னு வச்சுக்கலாம். ஸோ இது வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலி, ரொம்ப லோ கிளாஸ் ஃபேமிலிலாம் இருக்காங்க, அவங்களால வந்து குடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு இதோட ரேட் எல்லாமே வந்து பதினஞ்சு லட்சத்துலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். பன்னெண்டு லட்சம், பதினஞ்சு லட்சம், அதுக்கப்புறம் வந்து கோடிக்கு போயிடுது. ஸோ உங்களுக்கு என்னைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி drinks குடிக்கணும்னு ஆசை இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார் யாரெல்லாம் வந்து drinks பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க குடிக்கவே மாட்டாங்க, இவ்வளோ ரேட்டுக்கெலாம் வந்து drinks இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காம லைக் பண்ணிருங்க, ஷேர் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறந்தாங்க நம்ம நிறைய பேர் நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் let's chill, tata, bye, see you guys. எல்லாரும் சேஃபாக இருங்க.